Albert Schweitzer. Thiruvalluvar எழுதிய திருக்குறள் தமிழில் தலைசிறந்த பெருநூலாகும். இந்நூலைக் குறித்து பண்டைய புலவர்கள் 53 புகழ்ந்து போற்றியுள்ளனர். இப்புகழ் மலர்கள் திருவள்ளுவ மாலை என போற்றப்படுகின்றது. திருவள்ளுவரது திருக்குறள் மணிகள், சொற்கள், சொற்றொடர்களை அந்நாள் தொட்டு இந்நாள் வரை எடுத்தாளாத புலவர் எவரும் இல்லை. திறமான புலமையெனில் வெளிநாட்டோர் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். திறமான புலமையெனில் வெளிநாட்டோர் அதை வணக்கம் செய்தல் வேண்டும் எனும் பாரதியாரின் கூற்றிற்கேற்ப வெளிநாட்டவராலும் புகழ்ந்து போற்றும் பெருமை பெற்றது திருக்குறள். உலக மொழிகள் பலவற்றில் மொழி பெயர்க்கப்பட்டு போற்றப்படுகின்றது திருக்குறள். சிறந்த பண்பாளராக விளங்கிய ஆல்பர்ட் சுவைட்சர் ஒரு சிறந்த அறிஞர், மருத்துவ பட்டம் பெற்றவர், சமூக பணியாளர், இசையிலும் புலமை பெற்றவர், பொது நலத்திற்காக நோபல் பரிசும் பெற்றவர், சிறந்த தத்துவ மேதை, புகழ்மிக்க எழுத்தாளர். நூல்கள் பலவற்றை அவர் எழுதியும் உள்ளார். இந்திய சிந்தனையும் அதன் வளர்ச்சியும் என்ற நூலும் இவர் எழுதியதே. சைவ, புத்த, சமண இறைநெறிகள் பற்றி இந்நூலில் விளக்கியுள்ளார். ராமகிருஷ்ணர், காந்தியடிகள், விவேகானந்தர், அரவிந்தர், தாகூர் போன்றவர்களின் உரைகளையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். தொண்டு உள்ளமும் தூய குணமும் கொண்ட சுவைட்சர் ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்தவர். இவரை வாழ்க்கையின் வழிகாட்டியான திருக்குறள் மிகவும் கவர்ந்திருந்தது. வையகத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் எனும் குறளை சுவைட்சர் வானளாவப் புகழ்கின்றார். நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று எனும் குறளும் அவரது பாராட்டைப் பெற்றது. பயன் கருதாமல் தருவதே நல்லது என்பதை அவர் பாராட்டுகின்றார். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு.
இல்லறம் நடத்துவதே விருந்தினருக்காகத்தான் என்ற கருத்து சுவைட்சரை வியப்பில் ஆழ்த்தியிருக்கின்றது. தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்தக் கூலி தரும். முயற்சியே அடிப்படைத் தேவை என்ற கருத்தை விளக்குகிறது இக்குறள். இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகும்தன் ஒன்னார் விளையும் சிறப்பு. துன்பத்தையே இன்பமாகக் கருதும் மன வலிமையை ஒருவன் பெற்றுவிட்டால் அவன் பகைவரே அவனைப் பாராட்டுவர் எனும் கருத்தை எண்ணி வியக்கிறார் சுவைட்சர். அன்பிலார் எல்லாந் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்புடன் கூடிய அறவாழ்வே சிறந்தது எனும் கருத்தை இக்குறள் விளக்குகின்றது. அன்புடைமை அதிகாரத்தில் உள்ள அனைத்து குறள்களுமே அவர் உள்ளத்தைக் கவருகின்றன. பயன்மரம் உள்ளூர்ப் பழுதற்றால் செல்வம் நயனுடை யான்கண் படின். நல்லவர் பெற்ற செல்வம் ஊரின் நடுவே எல்லோருக்கும் எளிதில் கிடைக்குமாறு பயன்படும் மரத்தைப் போன்றது எனும் கருத்தை விளக்குகிறது இக்குறள். அற்றார்க் கொன்று ஆற்றாதான் செல்வம் மிக நலம் பெற்றாள் தமியழ்மூத் தற்று. வறியோர்க்குக் கொடுக்காதவனுடைய செல்வம் அழகான பெண்ணொருத்தி தனியாக வாழ்ந்து முதுமை அடைவதைப் போன்றது என்ற கருத்தை இக்குறள் விளக்குகின்றது. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உலகுக்கு உணவு வழங்கும் உழவர் பெருமக்களை உலகத்தார்க்கு அச்சாணி என்ற கருத்தை விளக்குகின்றது இக்குறள். இக்குறள்களிலெல்லாம் உள்ள கருத்துக்களை எண்ணி வியக்கின்றார் சுவைட்சர். திருக்குறளைப் போன்ற இலக்கியம் உலகில் உண்டா எனும் ஐயம் அவருள் எழுகின்றது. ஜெர்மனியில் பிறந்து வளர்ந்து ஆப்பிரிக்காவில் தொண்டாற்றிய ஆல்பர்ட் சுவைட்சர் திருக்குறளை பாராட்டுகின்றார். எக்காலத்திலும் நல்வழி காட்டும் திருக்குறள் உலகளாவிய மாந்தர் குலத்தின் பொதுச் சொத்தாகத் திகழ்கின்றது. முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.